இப்போ FiTEN அப்படின்னா என்னங்கிறத பற்றி அதை பற்றி ஒரு சின்ன அப்டேட் கொடுக்குறேன். FiTEN ஓட கோஆர்டினேட்டர் ஒருங்கிணைப்பாளர் திரு பாரதி பாண்டி அவர்களை நான் பேச அழைக்கிறேன். அ- அனைவருக்கும் மிக்க நன்றி. தமிழ் வாழ்க. நன்றி.
அனைவருக்கும் அஹ், காலை வணக்கம். இன்றைய சனிக்கிழமை அன்று இன்று எங்களோடு இணைந்து இதனுடைய FiTEN FeTNA மற்றும் அதனுடைய முக்கியத்துவத்தை பகிர்ந்து கொள் பகி தெரிந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. அஹ், இங்கு மேடையில் இந்த விழாவை சிறப்பு செய்த அனைவருக்கும் நன்றி. FiTEN அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தலைவர் விஜய் மணிவேல் அஹ், முன்னாடியே கொஞ்சம் அறிமுகம் பண்ணிட்டார். அந்த அறிமுகப்படி பார்த்தீங்கன்னா, அஹ், முதல்ல வந்து ஒரு சமுதாயம், எந்த ஒரு சமுதாயமும் ஒரு மிகவும் பலமுள்ளதாகவும் வளர்ச்சி உள்ளதாகவும் இருக்க வேண்டுமென்றால் அந்த சமுதாயம் தன் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற வேண்டும். அந்த பொருளாதார தன்னிறைவு எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, தமிழர்களை ஒவ்வொருவரையும் பொருளாதார தன்னிறைவு உள்ளவர்களாக மாற்ற வேண்டும். அப்போ இந்த FeTNA அமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது என்றால், கலை மற்றும் இலக்கியம் போன்ற தமிழர்களுடைய பண்பாடு சார்ந்த நிகழ்வுகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது அமெரிக்காவில். அந்த நிலையில்தான் கலை மற்றும் பண்பாட்டை தவிர தமிழர்களை பலமிக்கவர்களாகவும் உலக அரங்கில் மேன்மை பெற்றவர்களாக மாற்றவும் சிறந்து விளங்கவும் பொருளாதாரம் முக்கியம் என்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் வருடாந்தோறும் நடக்கும் இந்த விழாவில் தொழில் முனைவோர்களை உருவாக்க FeTNA அமைப்பு என்ற வகையில் ஒரு உதவி செய்யும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில்தான் இந்த FiTEN மாநாடு என்ற ஒரு கொள்கை உருவாக்கப்பட்டது. தலைவர் விஜய் மணிவேல் சொன்னது போல் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த பேரவையின் விழாவில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தொழில் முனைவோர்களை உருவாக்கக்கூடிய இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வருகிறது. இதனுடைய நோக்கம் என்றால், முதலில் ஏற்கனவே தொழில் முனைவர்களாக மாறி தொழில் அதிபர்களாக மாறி இருக்கும் தமிழர்களை நமது இளம் தலைமுறையினருக்கு அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுத்து எப்படி மேலும் தமிழ் தொழில் முனைவர்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கொள்கை தான் இந்த மாநாட்டுடைய முக்கிய கொள்கை. அதன் அடிப்படையில் நம்ம இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே தொழில்துறையில் முன்னேற்றம் கண்ட தொழில் அதிபர்கள், இப்போது வளர்ந்து வரும் தொழிலதிபர்கள், இவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுடைய பயண அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளச் செய்தால் வரும் இளம் தலைமுறையினருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த மாநாட்டில் நிறைய வந்து பேனல்ஸ் வச்சுருக்கோம். அந்த ஒவ்வொரு தலைப்பும் மிக மிகவும் முக்கியமானது. மிகவும் அந்த ஒவ்வொரு ஸ்பீக்கரையும் நாங்கள் தேடி தேடி பிடிச்சி எப்படி வந்து அது பயனுள்ளதாக மாறும், இதை வந்து சும்மா வந்து ஒரு கேதரிங் மாதிரியோ ஒரு சோசியல் ஈவெண்ட்டோ மாதிரி இல்லாமல் இதனுடைய முக்கியமாக ஒரு நாலேஜ் ஷேரிங் அப்படிங்கிறது is very very important. கல்வி அப்படிங்கிறது அதனுடைய சிறப்பு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஸோ இந்த மாநாட்டின் மூலமாக ஏற்கனவே வெற்றி கண்ட தொழிலதிபர்களை அழைத்து அவர்களுடைய அனுபவங்களை பகிர்வது போல் இன்றைய முழு நாட்களும் இதனுடைய பேனல் சமைச்சிருக்கோம். அதை அனைவரும் இருந்து பயன்பெறவும். அதை தவிர விஜய் சொன்னது போல் எவ்ரி ஜூலை மூணு நாலு அஞ்சு அமெரிக்காவில் இந்த விழா நடக்கும். அதனுடைய முதல் நாள் முழுக்க முழுக்க தொழில் முனைவோர் மாநாடு. கடந்த மூன்று ஆண்டுகளாக அதை அமெரிக்காவில் மட்டும் நடத்தாமல் உலக அளவில் கொண்டு வர வேண்டும் என்ற அமைப்பில் சென்னையிலும் யாழ்ப்பாணத்திலும் நடந்து அவரே சொல்லிட்டார், எதுக்கு மதுரையில் நடத்தணும், நானும் மதுரை அமெரிக்கன் காலேஜில் படித்தேன், நானும் அந்த போர்டில் இருக்கேன். ஸோ நம்ம மண்ணுக்கு என்ன பண்ண முடியும், இந்த ஊருக்கு கொண்டு வந்தால் தான் இங்கே நம்மளால் வந்து ஒரு அட்ராக்ஷன் கொண்டு வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதினஞ்சு இருபது கம்பெனியை கொண்டு வந்திருக்கோம். ஒரு முப்பது நாற்பது அட்லீஸ்ட் வந்து ஒரு பத்து காலேஜிலேருந்து ஒரு முந்நூறு மாணவர்களை கொண்டு வந்திருக்கோம். இங்கே உள்ள தொழிலதிபர்களுக்கு இது என்னென்னா எப்படி வந்து இதனுடைய தெரியப்படுத்தலாம்னு சொல்லியிருக்கோம். One on one interactions, networking is very important in the career development, in the business development. That's a whole thing that we are trying to set up here. So இதனுடைய முழுக்க முழுக்க இதனுடைய நோக்கம் பல தமிழர்களை உலக அரங்கில் தொழில் முனைவர்களாக மாற்றி தமிழர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை உலக அரங்கில் சிற சிறக்க செய்ய வேண்டும் தான் இருக்குது. ஃபெட்னாவில் அதனால் முடிந்த ஒரு சிறு ஒரு பங்களிப்பு இந்த வருடந்தோறும் நடக்கும் ஒரு ஆண்டின் நிகழ்வு. முன்னே சொல்ல இன்றைக்கு முழுக்க நிறைய வந்து பேனல்ஸ் இருக்குது, ப்ளீனரி லெக்சர்ஸ் இருக்குது. தயவுசெய்து அமர்ந்து அதை பார்க்கவும். இதில் எப்படி தாங்களை இணைத்து கொள்ள வேண்டும் என்று FeTNA அமைப்பில் உள்ளவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளவும். ஜூலை மாதம் நடக்க அந்த ராலைக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறதும் நீங்கள் முயற்சி பண்ணால் எங்களுக்கு செய்திகள் இருக்குது. ஸோ அனைவருக்கும் நன்றி. இன்று இந்த நிகழ்வில் இருந்து பயன்பெற அனைவரையும் வேண்டிக் கொள்கிறோம். மிக்க நன்றி.